வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாத சிம்மராசி பலன்கள். இந்த ஆடி மாதம் 16ஆம் தேதி வியாழக்கிழமை முதல் ஆவணி மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை வரை உள்ள ஆகஸ்ட் மாதம் சிம்மராசி பலன்கள் பற்றி விரிவாக பார்ப்போம். இந்த ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி சனிக்கிழமை அன்று தமிழ் மாதமான ஆவணி மாதம் பிறக்கிறது. இருப்பினும் அன்பர்களே, முதலில் இப்பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்வது அனைவருக்கும் நன்மையாகும். இந்த ஆகஸ்ட் என்பது ஜூலியன் மற்றும் கிரிகோரியன் நாட்காட்டியின்படி ஆண்டின் 8வது மாதமாக இருக்கிறது. இதன் நீளம் 31 நாட்கள். ரோமானிய சர்வாதிகாரியான அகஸ்டஸ் சீசருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக இம்மாதத்திற்கு பெயர் சூட்டப்பட்டது. தெற்கு அரைக்கோளத்தில் ஆகஸ்ட் என்பது வடக்கு அரைக்கோளத்தின் பிப்ரவரி மாதத்திற்கு சமமான பருவமாகும். வடக்கு அரைக்கோளத்தில் ஆகஸ்ட் கோடையில் விடுகிறது. தெற்கு அரைக்கோளத்தில் குளிர்காலத்தில் இந்த மாதம் விடுகிறது. பல ஐரோப்பிய நாடுகளில் இந்த ஆகஸ்ட் மாதம் பெரும்பாலான தொழிலாளர்களுக்கு விடுமுறை மாதமாக இருக்கிறது. பண்டைய ரோமானிய அரசில் ஆகஸ்ட் மாதத்தில் ஏராளமான மத விடுமுறைகள் நிகழ்ந்தன. அவற்றை அந்த மக்கள் கொண்டாடி கழித்தார்கள். ஆகஸ்ட் 2024 சிம்மராசி பலன்கள் பற்றி விரிவாக நாம் இப்பதிவில் பார்ப்போம். பொதுவாக பலன் சார்ந்து பார்க்கும்போது சிம்மராசி மக்களுக்கு இந்த மாதம் மிகவும் சுமாராக மிதமானதாக இருக்கும். சிம்மராசி மக்கள் தங்களின் பெரிய ஆசைகளை நிறைவேற்றி கொள்ள மகிழ்ச்சியாக இருப்பார்கள். மேலும் நீண்ட நாள் திட்டம் சரியான நேரத்தில் முடிந்ததில் இவர்கள் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வார்கள். சிம்மராசி மக்களின் ஆரோக்கியத்தை பற்றி பார்க்கும்பொழுது இவரது ஆரோக்கியத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். ஆகவே சிம்மராசி மக்கள் அதற்கு தகுந்தவாறு தங்கள் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்று கோருகிறது. ஆகையால் இந்த மாத நேரத்தில் சிம்மராசி மக்கள் மிகுந்த கவனமுடன் இருக்க வேண்டும். இல்லை என்றால் கவனமின்மையால் அலட்சியப்பட்டு நீங்கள் செயல்பட்டால் நோய்வாய்ப்படக்கூடும். அந்த சூழல் அதிகமாக இருக்கிறது. மற்றும் இந்த சிம்மராசி மக்கள் தங்கள் உணவு பழக்கங்கள் சரியான கவனம் செலுத்துதல் வேண்டும். சிம்மராசி மக்கள் இந்த கால நேரத்தில் தங்களின் வழக்கமான வருமானத்தை பெறுவீர்கள் என்பதால் இந்த மாதம் பொருளாதார நிதி ரீதியாக மிதமானதாக இருக்கும். இருப்பினும் இந்த வருமானம் சிம்மராசி மக்களுக்கு போதுமானதாக இருக்காது மற்றும் இவர்களின் செலவுடன் ஒப்பிடும்போது பற்றாக்குறையில் இவர்கள் இருப்பார்கள். இதனால் சிம்மராசி மக்கள் தங்களின் வாழ்க்கையில் பல்வேறு வகையான நிதி சவால்களை எதிர்கொள்ள நேரிடும். இந்த மாத தொடக்கத்திலிருந்தே உங்களின் செலவுகளை நீங்கள் கட்டுக்குள் வைக்க முயற்சி செய்யுங்கள். இல்லையென்றால் பற்றாக்குறையால் துன்பப்படுவீர்கள். சிம்மராசி மக்களின் தொழிலில் நீங்கள் எந்த பெரிய பிரச்சனையும் சந்திக்க மாட்டீர்கள். மேலும் இவர்கள் தங்களின் வேலைகளில் நல்ல மாற்றத்தையும் பெறுவதற்குண்டான சூழல் இருக்கிறது. இருப்பினும் சிம்மராசி மக்கள் தங்களின் அதீத உணர்ச்சிகளின் வெளியீடாக எதையும் யாரிடமும் பேசுவதை இக்காலத்தில் தவிர்க்க வேண்டும். அதனால் நீங்கள் உங்களுக்கு உரிய நல்ல பலன்களை பெறுவதற்குண்டான வாய்ப்புகளை பெற வாய்ப்பு இருக்கிறது. சிம்மராசி மக்கள் வணிகத்துறையில் ஈடுபட்டிருந்தால் சில சவால்களை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடும். உங்களின் வியாபாரத்தில் எதிர்பாராத நேரத்தில் சில சவால்கள் ஏற்பட்டு அது உங்களை அலைக்கழிக்கும் மற்றும் உங்களின் உழைப்பு தொடர்பான பிரச்சனைகளும் அதனால் கூடும். சிம்மராசி மாணவர்கள் தங்களின் கல்வித்துறையில் சாதகமான முடிவுகளை பெறுவதற்குண்டான சூழல் இருக்கிறது மற்றும் சரியான முயற்சிகள் மற்றும் அதற்கு தகுந்த பயிற்சிகள் மூலம் நீங்கள் நல்ல ஒரு வெற்றியை பெறுவீர்கள். சிம்மராசி மக்களின் காதல் உறவில் இந்த மாதம் எதிர்பாராத ஏற்றத்தாழ்வு நிறைந்ததாக இருக்கும். இருப்பினும் உங்கள் இதயங்களின் அன்பு குடிகொண்டு உயர்வில் இருக்கும். இதனால் உங்களின் காதல் உறவை நீங்கள் சரியான முறையில் நிரூபிக்க முடியும். சிம்மராசி திருமணமானவர்களிடம் காதலுடன் குடும்ப சவால்களும் இருக்கும். இருப்பினும் சிம்மராசி மக்கள் தங்களின் தாம்பத்தியத்தில் சரியான கவனம் செலுத்துவதன் மூலம் அழகான குடும்ப உறவில் வளர்ச்சி உருவாகும். இந்த மாதம் சிலருக்கு வெளிநாடு செல்வதற்கான வலுவான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகையால் வெளிநாடு செல்ல ஆசை உள்ள சிம்மராசி மக்கள் அதற்காக கடினமாக முயற்சி செய்ய வேண்டும். அப்படி செய்யும்போது நீங்கள் எதிர்பார்த்த வெற்றியை பெறலாம். சிம்மராசி மக்களுடைய தொழில் சார்ந்து பார்க்கும்பொழுது இந்த மாதம் சிம்மராசி மக்களுக்கு மிகவும் சிறப்பானதாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த மாத தொடக்கத்தில் சிம்மராசிக்கு 10ஆம் வீட்டில் குரு பகவான், செவ்வாய் போன்ற கிரகங்கள் இருப்பில் இருக்கிறார்கள். இத்தகைய கிரகங்களின் தாக்கம் இந்த சிம்மராசி மக்களை அவர்களின் வேலையில் பக்குவப்படுத்தும், நூதனப்படுத்தும். இதனால் இவர்கள் தங்கள் பணியை திறம்பட முடிக்க தங்கள் அனுபவம் மற்றும் ஆற்றல் நிலைகளை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வார்கள். இதனால் இவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணி சரியான நேரத்தில் முடிக்கப்படும் மற்றும் அவை ஒழுங்கமைக்கப்பட்டு வெளிப்படும். இதனால் இவர்கள் தங்கள் திட்டங்களில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் பெற்று நலமாக வாழ்வார்கள். இதனால் உங்கள் பணித்துறையில் பல்வேறு சாதனைகளை நீங்கள் ஏற்படுத்துவீர்கள். உங்கள் குடும்பத்திலும் தொழிற்சாலையிலும் தொழிலிலும் உயர்வில் நீங்கள் இருப்பீர்கள். மற்றும் சிம்மராசி மக்களுக்கு தங்களின் மேலதிகாரியின் தொடர்ச்சியான ஆதரவு தேவைப்படும் நேரத்தில் கிடைக்கும். ஆகவே இவர்கள் தொழிலில் வளரக்கூடிய சூழலும் இருக்கிறது. மேலும் இது சிம்மராசி மக்களின் பணியிடத்தில் அவர்கள் எதிர்பார்த்த வெற்றி அடைய உதவும். மற்றும் இவர்களின் தொழில் இலக்குகளை முன்னோக்கி நகர்த்தவும் மேம்படுத்தவும் இந்த தொடர்பு உதவுகிறது. சிம்மராசிக்கு 10ஆம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் இந்த மாத தொடக்கத்தில் முதல் வீட்டில் அமர்கிறார். ஆகஸ்ட் 25ஆம் தேதி கேது ஏற்கனவே அமர்ந்திருக்கும் இரண்டாவது வீடான கன்னி வீட்டிற்கு செல்கிறார் அவர் சுக்கிர பகவான். இத்தகைய சூழ்நிலையில் தங்கள் அதீத நம்பிக்கையை தவிர்த்து சற்று எச்சரிக்கையுடன் உங்கள் வேலையை நீங்கள் தொடர வேண்டும். இந்த நேரத்தில் உங்களின் தனிப்பட்ட விஷயங்களை மற்றவருடன் பகிர்ந்து கொள்வதை முடிந்தவரை தவிர்க்கவும். இந்த செயல் உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும். மற்றும் உங்கள் அலுவலக சக ஊழியர்கள் தாங்கள் வேலை செய்யும் பணியிடத்தில் பொருத்தமான ஆதரவை உங்களுக்கு வழங்குவார்கள். சிம்மராசிக்கு 6ஆம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் 7ஆம் வீட்டில் சனியின் பிற்போக்கு நிலை சஞ்சாரம் காரணமாக தங்கள் பணியிடத்தில் சரியான அளவு கடின உழைப்பை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். இதனால் சிம்மராசி மக்கள் தங்கள் வேலையில் எல்லாவற்றையும் ஒருமுகப்படுத்தி செய்யும் தொழிலில் நல்லதொரு நிலைமையை மேம்படுத்த முயற்சிப்பார்கள். இதனால் இவர்களின் வேலையில் இவர்களின் புகழும் உயரும், வேலையும் நலமாக முடியும். மேலும் சிம்மராசி மக்கள் வேலை செய்யும் பணியிடத்தில் உள்ள மற்ற நபர்கள் உங்களின் ஈடுபாடு, கடின உழைப்பையும் பார்த்து உங்கள் பக்கம் ஈர்க்கப்படுவீர்கள். நீங்கள் ஒரு வணிக நபராக இருந்தால் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் சுக்கிரனும் புதனும் தங்களின் 7வது வீட்டில் தங்களது பார்வையை வைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. மேலும் இது உங்களின் வணிகங்களுக்கு சாதகமான நேரத்தை உருவாக்கும். பிற்போக்கு நிலையில் இருக்கும் சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் 7ஆம் வீட்டில் நீடிப்பதால் தங்கள் வியாபாரத்தில் நடைமுறை சவால்கள் அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. தொழிலில் வேலை சம்பந்தமான பிரச்சனைகளும் ஏற்படலாம். உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களுக்கு உங்கள் வேலையை பாதிக்கும் சில விஷயங்களில் கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். இந்த நேரத்தில் உங்கள் வணிக கூட்டாளர்களிடம் தவறாக எதையும் நீங்கள் கூறுவதையோ பேசுவதையோ தவிர்க்க வேண்டும். சிம்மராசி மக்களின் பிரச்சனைகள் தீர சிறிது காலம் எடுக்கும். இருந்தாலும் அதற்குள் இந்த மாதத்தின் இரண்டாம் பாதி வரும். சிம்மராசி மக்களும் தங்கள் முன் வரும் சவால்களை சமாளித்து தங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை நோக்கி வீர நடைபோடுவார்கள் என்று நம்பலாம். அடுத்து சிம்மராசி மக்களின் நிதி. உங்கள் நிதி நிலைமையை பார்க்கும் பொழுது இந்த மாதத்தின் ஆரம்பம் உங்களுக்கு சற்று பலவீனமாக தெரிகிறது. சிம்மராசி மக்களின் 12ஆம் வீட்டில் சூரியன் இருப்பதால் அதிகப்படியான செலவுகள் அதிகரிக்கும். மற்றும் 8ஆம் வீட்டில் ராகுவின் நிலை நிலைமாறாத செலவுகளுக்கு வழிவகுக்கும். நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும். அதில் இந்த செலவுகள் சிம்மராசி மக்களின் நிதி நிலையில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். இதன் காரணமாக ஏற்படும் பணப்பற்றாக்குறையினால் முக்கியமான உங்களின் சில திட்டங்கள் நிறுத்த வேண்டியிருக்கும். மேலும் திரட்டப்பட்ட பணத்தை யாரிடமும் கொடுக்காமல் நீங்களே செலவழிக்க முயற்சி செய்யுங்கள். அப்பொழுதுதான் உங்களுடைய நிதி நலமாக பயன்படுத்தப்படும். உங்கள் செலவினங்களை முக்கியமான செலவுகளுக்கு மட்டுமே செய்ய முயற்சிக்கவும். இதனால் மற்ற செலவுகள் உங்களால் குறைக்க முடியும். இருப்பினும் ஆகஸ்ட் 26 அன்று செவ்வாய் சிம்மராசிக்கு 11ஆம் வீட்டில் செவ்வாய் நுழைவதால் இந்த தொல்லைகள் யாவும் சற்றே குறையும் என்று எதிர்பார்க்கலாம். செவ்வாயின் அருளால் தங்களின் வருமான நிலையில் நிலையான முன்னேற்றம் உருவாகும். மேலும் சிம்மராசி மக்களின் தொழிலில் நல்ல வருமானம் கிடைக்க வாய்ப்பும் இருக்கிறது. மேலும் சிம்மராசி மக்களை அவர்களின் அனைத்து சவால்களிலிருந்தும் செவ்வாய் பகவான் காப்பாற்றுவார். இந்த நேரத்தில் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கத்தில் இருக்கும் மற்றும் தங்களின் வெற்றிக்கான வாய்ப்புகள் உருவாகி உங்களின் திட்டங்கள் யாவும் முக்கியத்துவம் பெறும். மேலும் பொருளாதார நிதி ஆதாயத்திற்கான புதிய வழிகளும் சிம்மராசி மக்களுக்கு திறக்கப்படும் மற்றும் சரியான வகையான செல்வத்தை குவிப்பதில் நீங்கள் வெற்றியை அடைவீர்கள். இந்த மாதம் சிம்மராசி மக்களில் சிலர் பெரிய சொத்து வாங்கும் வாய்ப்பும் இருக்கிறது. சிம்மராசி மக்களின் ஆரோக்கியம் சார்ந்த பார்வையில் இந்த மாதம் கொஞ்சம் தங்களின் ஆரோக்கியம் பலவீனமாக இருக்கும் என்று தெரிகிறது. இதனால் உங்கள் ராசி அதிபதியான சூரியன் இந்த மாத தொடக்கத்தில் சிம்மராசிக்கு 12ஆம் வீட்டில் அமர்வதாலும் பிற்போக்கு நிலையில் இருக்கும் சனி பகவான் முதல் வீட்டில் பார்வை செலுத்துவதாலும் தங்களின் உடல்நிலையில் சற்று ஏற்ற இறக்கங்கள் ஏற்படலாம். நீங்கள் எளிதாக கவனிக்கக்கூடிய கண் பிரச்சனைகள் மற்றும் கண்வலியை சந்திக்க நேரிடும். இக்காலத்தில் உங்கள் கண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் செயல்பட வேண்டும். அது மட்டுமின்றி சிம்மராசி மக்களுக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளும் செரிமான பிரச்சனைகளும் ஏற்படலாம். ஆகஸ்ட் 16 முதல் சூரியன் உங்கள் ராசிக்குள் நுழைவதால் இந்த பிரச்சனைகள் யாவும் குறையும் மற்றும் சரியான ஆரோக்கியமும் பெற்று நலமாக வாழ்வீர்கள். இந்த மாதம் முழுவதும் ராகு பகவான் 8ஆம் வீட்டில் அமர்வதால், கேது 2ஆம் வீட்டில் அமர்வதாலும் தாங்கள் உண்ணும் உணவுப் பொருட்களில் கவனம் செலுத்த வேண்டுங்கள். காரணம், பழைய உணவு பல்வேறு வகையான நோய்களை உங்களுக்கு ஏற்படுத்தும். சிம்மராசி மக்கள் யாவரும் இந்த பிரச்சனைகள் கவனமாக இருப்பதன் மூலம் தங்களின் ஆரோக்கியத்தை நன்கு பராமரிக்க உதவும். சிம்மராசி மக்களின் காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள் என்று பார்க்கும் பொழுது சிம்மராசிக்கு 5ஆம் வீட்டின் அதிபதியான தேவகுரு வியாழன் இந்த மாதம் முழுவதும் 10ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பார். இதனால் அவர் உங்கள் காதல் உறவில் ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்துவார். இந்த மாத தொடக்கத்தில் புதனும் சுக்கிரனும் தங்களின் முதல் வீட்டில் அமர்வதால் காதல் உறவில் ஒட்டுமொத்த காதல் உணர்வு பெருகி உயர்வில் இருக்கும். சிம்மராசி மக்களின் இதயங்களில் அன்பு குடிகொள்ளும். எனவே நீங்கள் உங்கள் காதலிக்கு அன்பை வெளிப்படுத்த விரும்புவீர்கள். ஆனால் இந்த மாத தொடக்கத்தில் செவ்வாயின் பார்வை 5ஆம் வீட்டில் வைக்கப்படுகிறது. மேலும் இது உங்கள் அன்பை வெளிப்படுத்தும் செயல்பாட்டில் காதல் வாழ்க்கையில் சிக்கல்களை ஏற்படுத்தும்.
உங்கள் துணையும் சில நேரம் உங்களுடன் கோபப்படலாம். இத்தகைய சூழ்நிலையில் உங்கள் காதல் துணை உங்கள் அன்பான வார்த்தைகளால் நம்பப்படுவார். அதன் மூலமே நீங்கள் அவரை வெற்றி கொள்ள முடியும். அவர்களின் நிலைமையை புரிந்து கொள்வதற்கு சரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். மேலும் உங்கள் சூழ்நிலையை புரிந்து கொண்டு செயல்பட படிப்படியாக உங்களின் காதல் உறவை உங்களால் மேம்படுத்த முடியும். மற்றும் இதனால் உங்களின் துணையுடன் நல்லதொரு காதல் நெருக்கத்தை உங்களால் அதிகரிக்க முடியும். மேலும் உங்களின் உறவில் காதல் அடுத்த படிநிலைக்கு கொண்டு செல்ல முடியும் உங்களால். ஆகஸ்ட் 26 முதல் செவ்வாய் 11வது வீட்டிற்குள் நுழைந்து அதன் 7வது அம்சத்தை நேரடியாக தங்களின் 5வது வீட்டில் செலுத்துகிறார். ஆகையால் இந்த நேரத்தில் சிம்மராசி மக்கள் ஒவ்வொரு சவாலையும் எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் மற்றும் தங்கள் காதலியுடன் சண்டையிடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இதை செய்வதன் மூலம் உங்கள் காதல் உறவை சிறந்த முறையில் கையாள உங்களால் முடியும். திருமணமான சிம்மராசி மக்களை பற்றி பார்க்கையில் இந்த மாத தொடக்கத்தில் புதன் மற்றும் சுக்கிரன் 7ஆம் வீட்டில் தாக்கத்தை ஏற்படுத்துவதால் உறவில் உள்ள காதலில் மற்றும் காதல் உணர்வில் சற்று மாறுபாடுகள் இருக்கும். மேலும் பிற்போக்கான நிலையில் இருக்கும் சனி பகவான் 7வது வீட்டில் நிலைத்தப்படுவதால் உங்கள் வாழ்க்கை துணை வாழ்க்கையில் அவரது கொள்கையில் அவர் உறுதியாக இருப்பார். மேலும் அவர்கள் தங்கள் கருத்துக்களை வலுவாக வெளிப்படுத்த விரும்புவார்கள். மேலும் அதை சிறந்த முறையில் செயல்படுத்தவும் விரும்புவார்கள். நீங்கள் ஒழுக்கத்துடன் தங்களின் திருமண வாழ்க்கையை சிறப்பாக கையாள முடியும் மற்றும் உங்கள் மனைவியிடம் கடுமையான வார்த்தைகளை பேசுவதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். இந்த மாதம் முழுவதும் ராகு பகவான் 8வது வீட்டில் இருக்கிறார். அவர் உங்கள் மாமியாரை சந்திக்கும் வாய்ப்புகளை உங்களுக்கு உருவாக்குவார். சில முக்கியமான விஷயங்களை உங்கள் மாமியாருடன் நீங்கள் விவாதிக்கலாம். அதில் நல்ல பலன்களை நீங்கள் பெறலாம். இந்த மாதத்தின் தொடக்கத்தில் செவ்வாயின் தாக்கம் அதிகமாக இருக்கும். இதனால் அவசரமாக தேவையின்றி எதையும் பேசுவதையோ அல்லது செய்வதையோ தவிர்க்கவும். ஆகஸ்ட் 16ஆம் தேதி சூரியன் உங்கள் ராசிக்குள் நுழைவதால் சூரியன் மற்றும் சனி கிரகங்கள் சமசப்தம யோகத்தை உருவாக்கும் காலம். இந்த காலம் உங்களுக்கு தொல்லைகளை ஏற்படுத்தும். எனவே இதில் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். பரஸ்பர புரிதல் மற்றும் அன்புடன் இருந்தால் உங்கள் உறவு எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் பாதுகாப்பாக இருக்கும் என்று நம்பலாம். சிம்மராசி மக்களின் குடும்பம் மற்றும் நண்பர்கள் என்று பார்க்கும்பொழுது குடும்ப வாழ்க்கையில் இந்த மாதம் உங்களுக்கு கலவையான பலன்களை வழங்கும் மாதமாக இருக்கிறது. இந்த மாதம் முழுவதும் கேது பகவான் 2ஆம் வீட்டில் இருக்கிறார். இரண்டாவது வீடு கேதுவின் நிலைப்பாடு இரண்டு அர்த்தங்களை கொண்டதாக உள்ள வார்த்தைகளை அல்லது விஷயங்களை பேச உங்களை அவர் அனுமதிப்பார். மேலும் உங்களுக்கு முன்னால் இருப்பவர்கள் உங்கள் பேச்சுக்களை தவறாக புரிந்து கொள்ளக்கூடும். உங்கள் வார்த்தைகளை தவறாக புரிந்து கொள்வதால் குடும்ப சூழ்நிலை தொந்தரவு செய்யக்கூடும் என்று அர்த்தமாகிறது. ஆகவே இரண்டு அர்த்தம் கொண்ட வார்த்தைகளை பேசுவதை தவிர்க்க வேண்டும். சிம்மராசிக்கு இரண்டாம் வீட்டின் அதிபதியான புதன் இந்த மாத தொடக்கத்தில் சுக்கிரனுடன் சேர்ந்து முதல் வீட்டில் இருப்பார். இது உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஆதரவையும் குடும்பத்தில் அன்பையும் அதிகரிக்கும். அதே நேரத்தில் ஆகஸ்ட் 22 முதல் புதன் பிற்போக்கு நிலையில் வைக்கப்பட்டு 12ஆம் வீட்டிற்கு விரைவாக செல்வதால் குடும்பத்தில் செலவுகள் அதிகரிக்கும். இதனால் மேலும் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் கூட எழ வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகஸ்ட் 22 முதல் சுக்கிரன் இரண்டாவது வீட்டிற்குள் நுழைகிறார். இது சில சிறப்பு செயல்பாடுகளால் குடும்பத்திலோ அல்லது வீட்டிலோ சில சலசலப்பை அதிகரிக்க செய்யும். உங்கள் சகோதர சகோதரிகள் உங்களுடன் நன்கு ஒத்துழைப்பார்கள் மற்றும் பல்வேறு பணிகளை நீங்கள் நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகளும் உருவாகும். நான்காம் வீட்டின் அதிபதி செவ்வாய் இந்த மாத தொடக்கத்தில் குரு பகவானுடன் சேர்ந்து 10ஆம் வீட்டில் அமர்வதால் நான்காம் வீட்டின் மீது பார்வையை செலுத்துவார். இதனால் குடும்ப வாழ்க்கையில் சரியான சமநிலையை உங்களால் உருவாக்குவதற்கும் நிலம் அல்லது கட்டிடத்திலிருந்து நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய சூழல் இருக்கிறது. சிலருக்கு பெரிய சொத்து வாங்குவதிலும் வெற்றி பெறுவீர்கள். மேலும் ஆகஸ்ட் 26 முதல் செவ்வாய் பகவான் மிதுனம் மற்றும் உங்கள் 11வது வீட்டிற்கு பயணம் செய்ய இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டம் இந்த சிம்மராசி மக்களுக்கு சாதகமாக அமையும் மற்றும் பலவிதமான இடங்களிலிருந்து சரியான அளவு லாபம் உங்களை வந்து சேரும். சொத்து விற்பனை மூலம் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். இதனால் குடும்ப உறுப்பினர்களின் ஒட்டுமொத்த மகிழ்ச்சிக்கு உரிய நேரமாக மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. சிம்மராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது எந்த அளவுக்கு நீங்கள் உங்களின் பணத்தை செலவழித்து கையாள முடிகிறதோ அப்பொழுதுதான் உங்களின் சொல்லுக்கும் செயலுக்கும் உரிய மதிப்பையும் கௌரவத்தையும் பெறுவீர்கள். ஆகவே ஒவ்வொரு செயலிலும் ஒவ்வொரு எண்ணங்களிலும் கவனமாகவும் எச்சரிக்கையுடனும் இருப்பது அவசியமாகிறது. தொடர்ந்து சூரிய பகவானை அதிகாலையில் வழிபடவும், சிவன் கோவில் சென்று தட்சிணாமூர்த்தியை வணங்கி வாருங்கள். உங்கள் நெற்றியில் மஞ்சள் அல்லது குங்குமம் கீற்றை தடவவும். செவ்வாய்க்கிழமை அன்று செடி கொடி மரங்களுக்கு நீர் ஊற்றி அவர்களை வாழ வையுங்கள். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யத்தை பெற்று சர்வகாரி ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நாம் முன்னோர்களை மனமுவந்து போற்றுவோம். வணக்கம், நன்றி.